ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவு மிக மிக அவசர பதிவு. இன்று குரோதி தமிழ் வருடத்தின் கடைசி தேய்பிறை அஷ்டமி திதி பங்குனி மாத தேய்பிறை அஷ்டமி. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை, எதிரி தொல்லைக்கும் முற்றுப்புள்ளி வைக்க கைப்பிடி உளுந்தும் இருபத்தி ஓரு ஏலக்காயும் போதும். காலங்களுக்கு அதிபதியாகவும் எட்டு திசைக்கும் உரியவராகவும் இருப்பவர் kala bhairavar. காலபைரவரை நாம வழிபாடு செய்யறது மூலமா பல நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். நம்மை கஷ்டப்படுத்தக்கூடிய யாராயிருந்தாலும் அவர்களுடைய தொல்லையிலிருந்து நாம விடுபட முடியும். சனீஸ்வர பகவானுடைய குருவாக இருக்கக்கூடிய காலபைரவருக்குரிய திதி அப்படின்றது அஷ்டமி. அதுவும் இந்த பங்குனி மாதத்துல இந்த திதியானது சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது அப்படின்றதுனால இந்த நாள்ல காலபைரவரை நாம வழிபாடு செய்யறப்போ எண்ணிலடங்கா பலனை நம்மளால வந்து பெற முடியும். அப்படிப்பட்ட இந்த நாள்ல நாம எப்படி வந்து காலபைரவரை வழிபாடு செய்யணும், நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிரி தொல்லைகள் வந்து தீருவதற்கு எந்த முறையில வழிபாடு வந்து செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் வந்து செய்யணும், எந்த நேரத்துல வந்து செய்யணும் அப்படின்றத பத்தின முழு தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதாங்க நாம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் மிஸ் ஆகாம வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காலபைரவாய நமக அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. நவகிரகங்கள்ல நமக்கு அதிக அளவுல கஷ்டத்தை தரக்கூடியவர் சனி பகவான். இது நம்ம அனைவருக்குமே வந்து தெரியும். சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா சனி பகவானுடைய குருவான கால பைரவரை நாம வழிபாடு வந்து செய்யணும். எப்பேற்பட்ட சனி தோஷமா இருந்தாலும் அந்த தோஷத்தால ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில நாம கால பைரவர்கிட்ட சரணாகதி வந்து அடையணும். அப்படிப்பட்ட கால பைரவருக்குரிய தேய்பிறை அஷ்டமியானது இந்த பங்குனி மாதம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் பொழுது இந்த நாளை நாம தவறவே விடக்கூடாது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி வர இருக்கு. சனி பெயர்ச்சியோட, அதாவது சனியோட கோர பார்வையிலிருந்து நாம தப்பிச்சுக்கணும் அப்படின்னா முன்கூட்டியே இந்த வழிபாட்டை நாம கடைபிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த வருடம் பங்குனி மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பங்குனி மாதத்தோட தேய்பிறை அஷ்டமி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. இந்த நாள்ல வந்திருக்கக்கூடிய இந்த ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்துல வேண்டும்னாலும் இப்ப சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வைத்து கால பைரவரை வழிபாடு வந்து செய்யலாம். பொதுவா மாலை நேரத்துல நாம தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்வது அப்படின்றது மிக சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா இப்ப கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி தேதி வழிபாடுன்றது மாலை நேரத்துல தான் வந்து செய்வாங்க. அது போல கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க கோவில்ல போய் வழிபாடு வந்து செய்யுங்க. போக முடியாதவர்கள் வீட்டிலேயே இப்ப சொல்லக்கூடிய இந்த தீபத்தை வந்து நீங்க ஏத்தி வைத்து வழிபாடு வந்து செய்யலாம். உங்க வீட்டில காலபைரவருடைய படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த வழிபாடை வந்து செய்யலாம். சிவபெருமானுடைய திருவுருவ படம் இருந்ததுன்னா அந்த திருவுருவ படத்துக்கு முன்னாடியும் இந்த தீபத்தை நீங்க வந்து ஏத்தி வைக்கலாம். இந்த தீபம் ஏத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த தாம்பூலத்தட்டுல வந்து பாத்தீங்கன்னா முழு உளுந்து இருக்குல்ல, கருப்பு உளுந்து, அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த தாம்பூலத்தில் மேல வந்து நிரப்பணும். அந்த உளுந்துக்கு மேல ஒரு அகல் விளக்கு, புதிதாக இருக்கக்கூடிய ஒரு அகல் விளக்கோ இல்லைன்னா பயன்படுத்திட்டு நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்தி இருந்தாலும் அதை சுத்தம் செய்து அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வைத்து அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். நீங்க ஏற்றக்கூடிய இந்த தீபமானது வடக்கு திசை பார்த்தும் கிழக்கு திசை பார்த்தவாறும் வந்துட்டு இருக்கணும். இந்த தீபத்துக்கு முன்பா ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமா வந்து வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உளுந்தால செய்யப்பட்ட பொருளை வந்து வைக்கிறது வந்து சிறப்பு. உளுந்த வடை, உளுந்து பாயசம், உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரி நீங்க வந்து செஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு நாமளும் வடக்கு பார்த்தவாறு நின்னுக்கிட்டு கால பைரவரை மனதார வந்து நினைச்சுக்கிட்டு காலபைரவருடைய இந்த ஒரு வரி மந்திரத்தை சத்தமா வந்து சொல்லணும். மனதுக்குள்ள கூறக்கூடாது, நீங்க சவுண்டாதான் வந்து சொல்லணும். இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வேண்டுதலை காலபைரவர்கிட்ட வைக்கிறப்போ காலபைரவருடைய அருளால் அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். இன்றைய தினம் நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த காலபைரவருடைய ஒரு வரி மந்திரம் ஓம் காலபைரவாய நமோ நமக, ஓம் காலபைரவாய நமோ நமக, ஓம் காலபைரவாய நமோ நமக. இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒன்பது முறையும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறையும் நாம உச்சாடனம் வந்து பண்ணணும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய காலபைரவருடைய சன்னதிக்கு போய் வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. எல்லா சிவன் கோவில்லையுமே காலபைரவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனி சன்னதி இருக்கும். அதுவும் தேய்பிறை அஷ்டமி திதினால அவருக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனைகள்லாம் வந்து நடக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காலபைரவருடைய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கி கொடுங்க. அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு உளுந்த வடையா நீங்கள் வந்து தானமாக கொடுக்கறது மிக மிக வந்து சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க கோவிலில் போய் வழிபாடு வந்து செய்யுங்க. வாய்ப்பு இல்லாதவர்கள் முன்பே நாம சொன்னது போல வீட்டிலேயே இந்த உளுந்து மேலே தீபம் வந்து ஏற்றி வைத்து காலபைரவருடைய மந்திரம் வந்து சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு உங்க வழிபாட்டை வந்து நீங்க வந்து முடிச்சுக்கலாம். சிவபெருமானுடைய மறு அவதாரமும் உக்ர தெய்வங்கள்ல முதன்மையான தெய்வமாகவும் திகழக்கூடிய காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி நாள்ல இந்த முறையில நாம வழிபாடு செய்யறப்போ நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை, சனி தோஷம், எதிரி தொல்லை இது அனைத்துக்குமே நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம நாம நினைத்த காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு காரியத்தடையும் இல்லாம மிக கூடிய விரைவிலும் நடந்து முடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கு காலபைரவர் எப்போதுமே நமக்கு பக்கபலமா வந்துட்டு இருப்பாரு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு தொழில்ல லாபமே வந்துட்டு இருக்காது. எந்த தொழில் தொடங்கினாலும் தொடர் தோல்விதான் வந்துட்டு இருக்கும்.
அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியே வந்துட்டு கிடைக்காது. அப்படிப்பட்டவர்கள் இந்த நாளில் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி திதி நாளில் ஏலக்காயை வைத்து செய்யக்கூடிய இன்னொரு பரிகார வழிபாட்டு முறை பற்றியும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். சொந்த காலில் நின்று வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் சொந்தமா வந்து தொழில் செய்வாங்க. அப்படி தொழில் செய்யறப்போ அந்த தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே சமாளித்து அந்த தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு முன்னேறி செல்வதற்கும் லாபம் பெறுவதற்கும் தொழிலை வெற்றிகரமாக நடத்துவதற்கும் விடாமுயற்சி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தெய்வ வழிபாடு முக்கியம். அப்படி தொழில்ல வெற்றிகள் உண்டாவதற்கு நாம வழிபட வேண்டிய முக்கியமான தெய்வங்கள்ல ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா kala bhairavar. இந்த கலியுகத்தோட கண்கண்ட தெய்வம் வந்து kala bhairavar தான். கால பைரவரை அஷ்டமி தினத்துல நாம இந்த முறையில வழிபாடு செய்யறப்போ நிச்சயமா நாம செய்யக்கூடிய தொழிலில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்படுது. காலபைரவரை பற்றி சொல்வதற்கு வார்த்தைகளே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டங்களை நாம அனுபவித்தாலும் காலபைரவரை நாம வணங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த கஷ்டங்கள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமா நம்மை விட்டு விலகி போய்விடும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும். அப்படிப்பட்ட காலபைரவரை நாம செய்யக்கூடிய தொழில வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காகவும் நாம வழிபாடு வந்து செய்யலாம். காலபைரவருக்கு உகந்த திதியா வந்து சொல்லப்படுவது அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியானது மாதத்துல வளர்பிறை அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி திதி அப்படின்னு ரெண்டு முறை வரும். இதுல எந்த அஷ்டமி திதியை பயன்படுத்தி வேண்டும்னாலும் நாம இந்த வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இந்த முறை பார்த்தீங்கன்னா அதான் நம்ம முன்பே சொன்னது போல பங்குனி மாதத்தோட தேய்பிறை அஷ்டமி திதி இன்றைய தினம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை என்று வந்திருக்கு. அதனால பலன் வந்து அதிகம். தொழிலில் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக நாம கடைபிடிக்கக்கூடிய இந்த வழிபாட்டை இந்த நாளில் ஆரம்பிக்கிறது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகவே வந்துட்டு இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடியது ஏலக்காய் தான். இருபத்தி ஒன்று அப்படின்ற எண்ணிக்கையில ஏலக்காய் வந்து எடுத்துக்கிறோங்க. அதாவது இருபத்தி ஒரு ஏலக்காய் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். நாம எடுக்கக்கூடிய அந்த ஏலக்காயில எந்தவித வெடிப்பும் வந்து இருக்கக்கூடாது. நல்ல தரமான ஏலக்காயா வந்து பார்த்து எடுத்துக்கிறோங்க. இந்த ஏலக்காயை சிவப்பு நிற நூல்ல மாலையா கோர்த்துக்கணும். அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கக்கூடிய காலபைரவருடைய சன்னதிக்கு போய் அங்க காலபைரவருக்கு சாற்ற சொல்லி இந்த ஏலக்காயை நீங்க வந்து சாற்றி வைக்கணும். இதோடு வந்து சேர்த்து காலபைரவருக்கு சிவப்பு நிற மலர்களையும், அதாவது செவ்வரளி மலர்கள், செம்பருத்தி மலர், அதே மாதிரி செந்தாமரை மலரையும் நாம வந்து வாங்கி தரலாம். காலபைரவருடைய அபிஷேகத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு வாசனை மிகுந்த புனுகு, ஜவ்வாது, பன்னீர் இதையும் நாம வந்து வாங்கி தந்து காலபைரவருடைய அபிஷேகத்துல வந்து கலந்துக்கிட்டு அவரை மனதார நாம வந்து வழிபாடு வந்து செய்யணும். அப்படி நாம வழிபாடு செய்யறப்போ, அதாவது கோவில்ல போய் நாம வழிபாடு செய்தாலும் சரி, இப்போ நீங்க வீட்டுல, அதாவது இந்த ரெண்டாவது பரிகாரம் தொழில் ரீதியா நாம முன்னேற்றம் அடைகிறதுக்கு நாம கோவில்ல போய் வழிபாடு செய்வது சிறப்பா வந்து சொல்லப்படுது. அப்படி நீங்க கோவில்ல போய் வழிபாடு செய்யும் போது இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை அங்க கோவில்லேயே நீங்க ஒரு அமைதியான இடமா பார்த்து அமர்ந்து காலபைரவரை வந்து பார்த்துக்கிட்டே இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. நிச்சயமாக நீங்க செய்யக்கூடிய தொழில நல்ல முன்னேற்றம் வந்துட்டு இருக்கும். தொழில் முன்னேற்றம் அடைய நாம இன்றைய தினம் சொல்ல வேண்டிய காலபைரவரின் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நம.
ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நம. ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நம. நான் இந்த மந்திரத்தை மூணு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி பைரவருக்கு உகந்த அஷ்டமி திதி அன்னைக்கு கால பைரவரை நாம் வழிபாடு செய்யும் போது நாம் செய்யக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றிகள் வந்து தருவதோடு நமக்கு தேவையான பண வரவையும் kala bhairavar வந்து உண்டாக்கி தருவார். இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த நாளில் நாம் வழிபாடு செய்கிறது மட்டுமல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் வந்து செய்யணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பைரவருடைய வாகனமான நாய்களுக்கும் சனி பகவானுடைய வாகனமான காக்கைக்கும் நாம் தானம் வந்து பண்ணணும். அதாவது நாய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உளுந்த வடை தானம் பண்ணலாம். அதே மாதிரி காக்கைக்கும் அது தானம் வந்து பண்ணலாம். கோதுமையால் செய்யப்பட்ட தானியங்களை தானமாக கொடுக்கறது வந்து நல்லது. பிஸ்கட் வந்து கொடுக்கறது, இல்லைன்னா சப்பாத்தி வந்து நாய்க்கு வந்து கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பான பரிகாரமாக சொல்லப்படுது. தொடர்ந்து சுபகாரிய தடைகள் நம்ம வீட்டில் இருக்குது. அதே மாதிரி பித்ருதோஷத்தால் அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே நீங்கள் நாய்க்கு வந்து பிஸ்கட் கொடுக்குற பட்சத்தில் அதிலிருந்து உங்களுக்கு சீக்கிரமே வந்து நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. செய்து பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த குரோதி தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான பங்குனி மாதம் சனிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை இந்த முறையில் வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கிறதோடு மட்டுமல்லாமல் பணவரவும் அதிகரிக்கும் அப்படின்ற தகவலை சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.